Hi friends, welcome to House of Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்வீட் corn ஐ வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அது என்னென்னா paneer cheese corn puff. அது எப்படி பண்ணலாங்கிறத வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் ஸ்வீட் corn ஐ வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு குக்கரில் நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்வீட் corn எடுத்திருக்கேன். அந்த ஸ்வீட் கார்னுக்கு தேவையான அளவு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஸ்வீட் corn வேகிறதுக்கு நம்ம அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். ஸ்வீட் கார்னுங்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு வெந்துடும். இப்போ நம்ம பன்னீரையும் சீஸையும் நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பன்னீரை துருவி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சீஸை இதே மாதிரி நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி துருவி எடுத்ததுக்கப்புறமா நாம் மாவு ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்போ ஒரு பேனில் ஒரு கப் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய், பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன், ஒரு ஸ்பூன் சீனி, ஒரு கப் மைதா மாவு, இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றாமல் நல்லா பூரி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு டென் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஸ்வீட் corn வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்வீட் corn ஒரு கப், பன்னீர் ஒரு கப், சீஸ் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து அரை டீஸ்பூன், க்ரீன் சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன், மயனஸ் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் வந்து ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. நமக்கு மாவும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம இது நம்ம சப்பாத்திக்கு உருண்டை பிடிக்கிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கிட்டு இதை நம்ம தேய்ச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம எப்பயும் வீட்டில் தேய்க்கிற மாதிரி தான் பூரிக்கு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி நல்லா மாவு தேய்ச்சி வச்சுக்கோங்க.
நம்ம தேய்ச்சி வச்சுருக்க மாவு ஒன்று எடுத்து ரெண்டு ஸ்பூன் ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா ரெண்டு சைடு கார்னரையும் நம்ம பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு மடிப்பாக மடித்து ஹோல் ஓட்டையை வந்து ஹோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே நம்ம கையால் நல்லா அமுக்கி விட்டுட்டிங்கன்னா இந்த ஷேப்பில் நமக்கு கிடச்சிரும். இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி எல்லா தேய்ச்சி வச்ச மாவையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு டவாவில் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த பஃப்பை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். மிதமான சூட்டிலே வேக வைங்க. அப்போ தான் நமக்கு நல்ல பொன்னிறமாகவும் கிறிஸ்பியாகவும் கிடைக்கும். ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு, இன்னொரு சைடு நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ஈஸியாக எளிமையான முறையில் செய்யக்கூடிய பன்னீர் சீஸ் கார்ன் பஃப் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.